இலங்கைக்கு வந்து இந்த வெடிகுண்டு அச்சுறுத்தல் உண்டு. யுத்த காலத்தில் வந்து ஆமிக்காரர் எப்படி ரோந்து நடவடிக்கையில் முப்படையும் வந்து பாதுகாப்பில் இறங்கினாங்க.
எக்ஸ்ட்ரா செக் பாயிண்ட் எல்லாம் வந்துருக்கு.
இது
இப்போ முன்னாடி இந்த செக் பாயிண்ட் எல்லாம் இருக்கல.
விசேட பாதுகாப்பு படையினர் STF பாதுகாப்பு நீங்க நம்ம காட்டு அப்படியே காட்டு. இந்த கரையில ராணுவ கவச வாகனம், ராணுவ கவச வாகனம்.
கொஞ்சம் கூடிய சீக்கிரத்தில் நம்மளையும் செக் பண்ண முடியல.
வணக்கம் எல்லாருக்கும். இப்போ நாங்கள் கிழக்கு மாகாணத்தில் இருக்கோம். குறிப்பாக சொல்ல போனோம்னா வந்து அருகம்பைக்கு வந்துக்கிறோம்.
அருகாம்பை சுற்றுலா பயணிகளுக்கு அருகாம்பை என்று சொன்னா தான் பழகும்.
இல்லை, பொத்துவில் தான் அருகாம்பை. அருகாம்பை என்று சொல்லி சொன்னால் தான் தெரியும் அவங்களுக்கு. ஆனால் பொத்துவில் இடம் தான் அருகாம்பை.
வந்து இப்போ கொஞ்ச காலத்துக்கு முன்னால் வந்து இலங்கைக்கு வந்து இந்த வெடிகுண்டு அச்சுறுத்தல் ஒன்று விடுக்கப்பட்டது. அதுவும் குறிப்பாக வந்து இந்த அருகம்பை பகுதியில தான் இந்த வெடிகுண்டு வெடிக்க போகுது என்று குறிப்பிடப்பட்டது. அதுக்கு பிறகு வந்து இந்த அருகம்பை பகுதியில் வந்து பாதுகாப்புகள் வந்து அவ்வளவு பலப்படுத்தப்பட்டிருக்கு.
இதுவரை காலம் இல்லாத நாங்கள் எவ்வளோ காலம் வாரம் இப்படி ஒரு பாதுகாப்பை காணல.
இது சார், நாங்கள் உள்ளுக்குள்ள வரைக்கே வந்து இந்த ரெண்டு இடத்துலையும் வந்து ஆமி நிப்பான என்ன சொல்றது, நாங்கள் அப்போ யுத்த காலத்தில் வந்து ஆமிக்காரர் எப்படி ரோந்து நடவடிக்கையில் வீதிகளில் கரையில் நிப்பிடமோ அப்படி ஒரு குறிப்பிட்ட தூரத்துக்கு ஒருக்க ஆமிக்காரர் நிற்கணும்.
ம்
அதோட செக் பாயிண்ட்ஸ் எல்லாமே இருக்கு.
ஃபுல்லாக எக்ஸ்ட்ரா செக் பாயிண்ட் எல்லாம் வந்துருக்கு.
அப்படி முப்படையும் வந்து பாதுகாப்பில் இறங்கினது என்ன.
ஒரு ஆள் நீ ரெண்டு பேர் நிற்பாங்க, திரும்பி பார்த்தா அந்த கண்ணு கட்டுறதுல அடுத்த ரெண்டு பேர் நிற்காங்க. அப்படி இதுவரை காலம் நாங்கள் பார்க்கல.
சரி, இந்த அச்சுறுத்தலுக்கு பிறகு வந்து அருகம்பை பகுதி வந்து சுற்றுலா பயணிகளை விட்டு வெறிச்சோடி போய் காணப்படுதுன்றதை வந்து அறியக்கூடிய மாதிரி இருக்கு.
இப்போதான் அப்படி போயிட்டு இருக்கு.
இந்த அச்சுறுத்தல் வாரத்துக்கு முந்தி கிட்டத்தட்ட நிறைய வெளிநாட்டவர் நின்றாங்க.
சர்ஃபிங் எல்லாம் வந்து இங்கே நல்லா இருக்கும். அந்த அலைகள் எல்லாம் நல்லா இருக்கும். வந்து வெள்ளைக்கார கூடுதலாக வந்து இப்போ வெறிச்சோடி போய் காணப்படுறது. இந்த வெறிச்சோடி போன அருகம்பையில் என்ன விஷயங்கள் எல்லாம் இருக்குதுன்றதை வந்து அப்படி நாங்கள் இன்றைக்கு வந்து காட்ட போகிறோம். முதலாவதாக வந்த உடனே இந்த பகுதி அதில் பார்த்தீங்கன்னா இந்த மீன் சந்தையில் வந்து என்ன மாதிரி இருக்குன்னு பாருங்க. சின்ன சின்ன கொட்டில் கொட்டிலாக போட்டு கரைவலை மீனா
எல்லாமே கரவலை கடல் மீன்.
கடல் மீன் டோட்டலாக கரவாலை தான் இங்கே.
இங்கே கூடுதலாக கரைவலையெல்லாம் பிடிப்பாங்களா? ரைட்
ஆழ்கடல் மீன் சந்தையே இந்த பொத்துவில் மீன் சந்தை, சாரி மீன் சந்தை இல்லை, ஆழ்கடல் கடற்கரையே இந்த பொத்துவில் கடற்கரை.
Right right okay.
நாங்கள் போய் பார்ப்போம், நம்ம சந்தர்ப்பம் கிடைச்சா அதையும் பார்ப்போம்.
இதில் பாருங்க, இது வந்து வித்தியாசமாக இருக்குது. இப்போ அங்காலையெல்லாம் ஒரு இடத்துல கீழே போட்டு தான் விற்பினோம். இதில் என்னென்ன மீன்கள் இருக்குன்னு அப்படி பார்த்து ஒன்று வாங்க. கூடுதலாக இப்போ இந்த இடத்துல வந்து சின்ன சின்ன மீன்கள்லாம் இருக்குது. விடியவில் தான் நல்லா இருக்கும். என்ன விடியவில் தான் பெரிய பெரிய மீன்களை காணக்கூடிய.
முடியல, இப்போ முடியல வியாபாரம் பண்ணி இப்போ கிட்டத்தட்ட முடிஞ்சு கிட்டத்தட்ட.
சின்ன சின்ன பாறைகள் இருக்குது. கூட்டாளியா
இதை வந்துட்டு வளையா
லங்கா போய்
அது வந்து சூரிய
சூரை,
சாரி சூரியனே.
சூற சூற
இந்த சூரை மீனை தான் கூடுதலாக வெள்ளைக்காரர் விரும்பி சாப்பிடுவேன். நான் டூனா ஃபிஷ்ன்னு சொல்லுவோம்.
இதுல இதே சேம்ல தான் இந்த சூறு,
ஆ ம்
ஜலப்பின் டூனா, அதாவது கிழவாழை
இந்த வளையா, கிளவல் எல்லாமே இருக்கு. கிளவல் வந்துட்டு இது மஞ்சளாக இருக்கும் படம்.
ம்
நாங்கள் அதுதான் சாப்பிடுவோம். சூறை கொஞ்சம் எங்களுக்கு கிளந்தி என்ற
ரைட் ரைட்.
சூறை கடிக்குது.
மாதிரி அந்த கிளவலுக்கு விலை கூடனே.
ம் ம்
இது எவ்வளோ போகுது கிலோ இன்றைக்கு?
இது வந்து 1000 ரூபா போகுது.
1000 ரூபா
1000 ரூபா போகுது.
ம் இது எத்தனை கிலோ நிற்கும்?
போகுது கிலோ.
ஒரு 5 கிலோ, 2.5
இல்லை, 2.5 கிலோ.
2.5 கிலோ, 2.5 கிலோ.
கிலோ நிற்கும். பரவாயில்ல, ஒரு 2000 வச்சு தான் வரும்.
இப்போ வலையில் படுதா மச்சான்? மீன் படுதா கரவலையில்?
இது வந்து கவுத்து போறது தூண்டலுக்கு.
ம்
தூண்டலுக்கு தான் வருது. இங்கே இப்போ கரவாலை இழுக்காங்க தானே, என்ன மீன் படுகுது இங்கே?
கடலோரமா இருக்குது. பரவலைக்கு கும்பலா பாறைக்குட்டி
கும்பலா பெரிய மீன் படல் என்ன?
பெரிய மீன் சீசன்ல டைம்.
சீசன் இல்லை, சீசன் கொஞ்ச
ம்
இது கும்லா பாறைக்குட்டி நல்லா இருக்கும்.
நாள் என்ன வரும்.
ம்
பாருங்க, ரத்தம் ஒழுகுது, புது மீன்.
இந்த பாறைக்குட்டியில வந்துட்டு கும்லா பாறைக்குட்டி அந்த பெருசா கிறந்தி இல்லை, அந்த சோதி உரப்பானதுக்கெல்லாம் நல்லா டேஸ்டா இருக்கும்.
ம் ம்
அது
நம்மள்ட்ட வாராக்களுக்கு ஃப்ரீயா கட்டிங் பண்ணி கொடுக்கும்.
ம் பாராக்களுக்கு ஃப்ரீயாக வெட்டி கொடுப்பாங்க.
புரியா? ம்
இப்போ உண்மையாக சொல்ல போனால் இதுக்கு பின்னாடி தான் பீச் இருக்குது.
ம்
ஸோ அதனால அவங்க ஃப்ரெஷ்ஷாகவே கொண்டு வந்து விற்றுட்டு இருப்பாங்க.
ஃப்ரெஷ்ஷாக கொண்டாந்து
நீங்கள் பொத்துவிலேருந்து அருகம்பைக்கு போகிற வழியிலேயே இந்த மீன் சந்தையில் இருக்குது. ஸோ நீங்கள் வந்தீங்கன்னு சொன்னால் டவுன்லேயும் மீன் சந்தை இருக்குது.
ம் ஆ
ஆனால் ஃப்ரெஷ்ஷாக உடனுக்குடன் பிடிக்கிற மீனில் வாங்கணும்னு சொன்னால் இந்த ஏரியாவுக்கு வாங்க. இந்த ஏரியாவுக்கு வந்தால் இந்த
வந்தால் தான்.
அது வந்து நைட் 11:30 வரைக்கும் இருக்கும்.
மக்கள்கிட்ட இருந்து வாங்கிட்டு போகலாம்.
11:30 மட்டும் இருக்கும்.
நைட் 11
நைட் வரை இருக்குமா?
சரி சரி, இந்த மாதிரி கடையில எல்லாம் வந்து 11:30 மாதிரி இருக்கும்.
நைட் வரை இருக்குது.
சரி, நன்றி அண்ணா, சந்திப்போம். இதில் இந்த கரையில எல்லாம் பார்த்தா ராணுவ வீரர்கள் வந்து பாதுகாப்பு கடமையில ஈடுபட்டிருக்கிறோம். அதோட இந்த ரெண்டு கரையிலையும் வந்து கணக்க அந்த தேங்காய் மற்ற அதுகளை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. ஸ்ட்ரீட் ஃபுட்டுகள் மற்ற இதில் பார்த்தீங்கன்னா இந்த செக் பாயிண்ட் வந்து இப்போ கிட்டடியில தான் போட்டிருக்கேன்னு சொன்னவ. இது
இப்போ முன்னாடி இந்த செக் பாயிண்ட் எல்லாம் இருக்கல, இப்போதான் போட்டிருக்கிறாங்க அந்த ப்ராப்ளத்துக்கு பிறகு.
ஆ ஆ பாதுகாப்பு காட்டி போட்டிருக்கு. ஒரு 500 மீட்டருக்கு ஒருக்கா,
இல்லை இல்லை இல்லை, ஒரு 200 மீட்டர் இருக்கு. 200 மீட்டருக்கு.
200 மீட்டருக்கு ஒருக்கா இரண்டு இராணுவத்தினர் வந்து நின்று கொண்டே இருக்கிறோம் இந்த வீதியில. ஏன்னா இது வந்து ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். ஏன்னா வர்ற டூரிஸ்ட் வருகை இல்லாம ஆகும், அப்படி கணக்கு பிரச்சனையில பெரிய பொருளாதார வீழ்ச்சி ஏற்படும் என்றபடியா பாதுகாக்க வேண்டியது வந்து இலங்கை அரசாங்கத்தின் கடமை. என்ன?
ஏன்னா இப்போ நம்மளோட நாடும் வந்து டூரிஸ்ட்டை நம்பி வந்து இருக்கக்கூடிய ஒரு நாடு.
ஓ
ஸோ அதனால டூரிஸ்ட் வந்துட்டு நம்மளோட ஸ்ரீலங்காவோட மிக முக்கியமான ஒரு பொருளாதாரத்தில் பங்கு வகிக்கக்கூடிய ஒரு பிரதேச விஷயம் இருக்கிறதால கட்டாயம் வந்துட்டு இலங்கை அரசாங்கம் வந்துட்டு இது என்ன செய்யணும், பாதுகாக்கணும் அப்படின்றதுக்காக பயங்கரமாக வந்துட்டு பாதுகாப்புல புலப்படுத்தி வச்சிருக்கிறாங்க. ஸோ நாங்கள் இப்போ போயிட்டு இருக்கிறது அதான் பாலம்.
பாலம்
அருகம்பை பாலத்தால போய் கொண்டிருக்கோம்.
மோத்துவாரமும் திறந்து வச்சிருக்கிறாங்க பாலத்துக்கு.
கடலும் நதியிலும் வந்து கலக்குது. இந்த துவாரம் வந்து திறந்திருக்கு.
சொன்னே மாட்டுப்பாட்டம் சொல்லி யானை காடு, அது இந்த காடு.
மற்றது பார்த்தீங்கன்னா இந்த அருகம்பை பகுதியில் கூடுதலான யானைகளை காணக்கூடிய மாதிரி இருக்கும்னு சொன்னவ. இந்த பாலத்துக்கு பக்கத்திலேயே யானைகள் நிற்குமா. அதோட அந்த சர்ஃபிங் அந்த அலை சரக்கல்ன்னு சொல்லுவீங்க தானே, அது செய்யறதுக்கு வந்து கணக்கு வெள்ளைக்காரர் வந்து இந்த பகுதிக்கு வருவினம். கூடுதலாக அந்த காலிக்கு அடுத்ததாக வந்து இந்த அருகம்பையில தான் நாங்கள் கணக்கு வெள்ளைக்காரர் டூரிஸ்ட் காணக்கூடிய மாதிரி இருந்தது.
ஏன்னா இன்னும் கொஞ்சம் விட்டு இருந்தா சரியா காலிக்கு முன்னாடி வந்திருக்கு மருகம்பி.
ம் அதான்
ஆனா அதுக்குள்ள இந்த ப்ராப்ளம் வந்துட்டு.
இப்போ இன்றைக்கு பார்த்தீங்கன்னா வெறிச்சோடி போய் காணப்படுது. மற்றபடியில இந்த வீதிகள்ல எல்லாம் வெள்ளைக்காரர் நடந்து தெரிகிற காணக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த கரையில இந்த ஹோட்டல் எல்லாம் வந்து அவ்வளவு பரபரப்பாக இருக்கும். இப்போ எல்லாமே வந்து மூடி கிடக்கு பாருங்க. இந்த இடத்துல எல்லாம் சரியான ஒரு க்ரௌடாக இருந்தா போன முறை வரைக இதெல்லாம் வந்து மூடித்தான் கிடக்கு பாருங்க. வெறிச்சோடி போய் காணப்படுது இந்த அருகம்பை.
இதில் இருக்கிற இந்த ஹோட்டல் அமைப்புகளும் வந்து வெள்ளைக்காரரை கவர மாதிரி ஒரு வித்தியாசமான ஒரு அமைப்புலாம் இருக்குது. இதை நீங்கள் பார்க்கணுமெண்டா இல்லை கோல் அங்காள சைட்டுக்கு போனால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இந்த அருகம்பையும் காணப்படுது. இப்போ முதலாவதாக நாங்கள் அருகம்பை கடற்கரைக்கு போய் பார்க்க போகிறோம். என்ன
ஓ, அந்த சர்ஃபிங் பண்ணுற அந்த சரியான பாயிண்ட்டுக்கு போவோம் நம்ம.
போய் பார்ப்போம். ரைட், அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இதுலேயும் ஒரு சோதனை சாவடி ஒன்று வச்சிருக்கிறோம். ஒரு குறிப்பிட்ட தூரத்துக்கு ஒருக்கா வந்து இந்த சாவடிகள் வந்து வச்சிருக்கணும் பாதுகாப்பு நடவடிக்கைக்காக. இதெல்லாமே வந்து பூட்டி தான் கிடக்கு பாருங்க.
ஒரு மாசத்துக்கு முன்னாடி ஃபுல்லாக ஃபாரினர்ஸ் தங்கியால
எல்லாம் எல்லாம் போட்டுட்டேன்.
அதான் ஃபுல்லாக ஃபுல்லாக தான். நான் எனக்கு சும்மா பார்க்கவே எனக்கு வித்தியாசம் தெரியுது.
ஓ, நீங்கள் ஒரு தரம் தான் வந்திருக்கிறீங்க, இப்போ பார்க்கல உங்களுக்கு வித்தியாசம் தெரியுது. அப்போ தொடர்ச்சியாக இந்த இடத்த பார்த்துட்டு இருக்கிற எங்களுக்கு எப்படி இருக்கும்? ஓ,
இந்த வெளியில எல்லாம் சர்வ் பண்ற இதெல்லாம் வச்சிருப்பேன். மற்றது பைக்குகள் ரெண்டு கொடுக்குறது, சைக்கிள்ஸ் அப்படின்னு இந்த டூரிஸ்டாக கவர்ற மாதிரி எல்லா விஷயங்களும் வந்து இருக்கு. இதுல வந்து அந்த அச்சுறுத்தல் வந்த பிறகு வந்து என்ன செய்ய வேண்டாம் வந்து அமெரிக்கா மக்களுக்கு அவன் இந்த இமிகிரேஷனே சொல்லிட்டு நீங்கள் அருகம்பையில நிற்க வேண்டாம், அருகம்பையை விட்டு வெளியேறுங்க உண்டு. அப்ப எல்லா டூரிஸ்டும் வந்து அவன் பாதுகாப்பு கருதி இந்த இடத்துல இருந்து வெளியேறிட்டான். என்ன அடுத்தது அதுல வந்து ஆமி பாதுகாப்பு நின்றவர். இப்போ இங்கால பகுதியில பார்த்தீங்கன்னா விசேட பாதுகாப்பு படையினர் STF சொல்லுவோம். அவையில் வந்து இங்கால பாதுகாப்புக்கு நிற்கணும். அவையின் வாகனங்களும் அதுல நிற்குது. ஒரு முப்படையினருமே வந்து இந்த பாதுகாப்பு நடவடிக்கையில ஈடுபட்டிருக்கிறதாக காணக்கூடிய மாதிரி இருக்கு. அடுத்தது இந்த கரையில பாருங்க, காட்டு அப்படியே காட்டு.
இந்த நிற்குது வா,
இந்த கரையில பாத்தீங்கன்னா செயின் பிளாக் கொண்டு நிற்குது பாருங்க. ராணுவ கவச வாகனம்.
இதால் விட்டுவோம்.
இந்த இடமெல்லாம் வந்து சரியான ஒரு டூரிஸ்டா இருக்கு. இது வந்து நாங்கள் இப்ப அருகம்பை கடற்கரைக்கு பக்கத்துல நிக்கிறோம்.
இந்த இடத்துல நம்ம வந்துட்டு உண்மையாலுமே அந்த சீசன் டைமில் ரூமே கிடைக்காது, அந்த அளவுக்கு புக்கிங்காக இருக்கக்கூடிய ஒரு பிளேஸ் தான் இது.
அதுதான்
வீட்டுக்கே போவோம்.
இப்போ வந்து எல்லாமே மூடிட்டுனா டூரிஸ்ட் இல்லாத பட்சத்துல எல்லாத்தையும் மூடிட்டினா.
மக்களுடைய சாதாரண மக்களோட வாழ்வாதாரமே இந்த டூரிஸ்டை நம்பி தானே இருக்கு.
அதான் எத்தனை பேர் மக்கள்கிட்ட வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டிருக்கு.
போனால் பீச்சுக்கிட்ட வந்துட்டோம். இதில் தான் எல்லா மக்களும் குளிக்கக்கூடிய பிளேஸ் இந்த இருக்குது.
இன்னும் தண்ணி வந்து கிடக்கு
அங்கேயும் போலீஸ்காரன் நிற்கிறான்.
இதால் வெட்டி நம்ம அங்கே பார்க் பண்ணோம், இல்லை அவ அங்கே பார்க் பண்ணோம்.
அந்த
நம்மட மக்கள் குளிச்சுட்டு இருக்கிறாங்க போல, இங்கே பார்க் பண்ணோம்.
முகத்துவாரம் திறந்திருக்கிறாங்க தானே, அதால தான் இந்த தண்ணியும் வந்துட்டு கலர்.
அதனால இந்த தண்ணி வந்திருக்கு.
இங்கே அருகாமையில் இருக்கிற ஹோட்டல்ஸ் எல்லாம் முதல் அவ்வளவு சனம், இங்கால புக்கிங்ஸே எடுக்க இயலாது. இந்த மாதிரி அமைப்புகள் எல்லாமே வந்து வெளிநாட்டை கவர்ற மாதிரி தான் இருக்கும். இதில் பாருங்க, நான் போன முறை வந்ததுக்கும் இப்போ இந்த இடத்த பார்க்குறதுக்கு வந்து எனக்கு கவலையாக இருக்குது. ஏன்னா வந்து அவ்வளோத்துக்கு வெறிச்சோடி போயிருக்கு. இதில் பாருங்க, போன முறை நாங்கள் வரைக்கும் வந்து இந்த தண்ணி வந்து இது மட்டுமே வந்து அந்த கடல் தண்ணி இருந்தது. இப்போ வந்து கடல் தண்ணி உள்ளுக்கு போய் அங்கே நிற்கிது. போன முறை வரைக்கும் சரியான ஒரு க்ரௌட் இந்த பகுதியில். என்ன போன முறை நாங்கள் வந்து நாங்களானே
ஓ, இந்த சைட்லாம் வந்துட்டு எப்படி கிரௌண்ட் இருந்தது
அது தண்ணி இது மட்டும் இருந்தது. இப்போ நல்லா உள்ளுக்குள்ள எல்லாம் போயிட்டு.
இல்லை. உண்மையாலுமே இந்த இடம் வருங்காலம் தண்ணி இருக்க போல வந்துட்டு கடல் வந்துட்டு கஷ்டம்.
ம் ம்
அருகாம்பே பீச் வந்துட்டு அந்த டைமில் வந்துட்டு ஸ்பெஷலாக இருக்காது.
ம்
உண்மையாக எந்த டைமில் ஸ்பெஷல் ஆகும்னு சொன்னால் இதெல்லாம் கரையாக மாறும்.
ம்
இப்போ இந்த இது வந்துட்டு இப்போ இந்த மழை பெஞ்சதுக்கு நடந்த விஷயம் இது.
ம்
ஸோ இப்படி கரை இருக்கிறப்பல ஃபுல்லாக கரை இருக்கும். அங்கே அந்த தொங்கலில் தானே இப்போ இருக்குது, அதுதான் முனை சரியா.
ம் ம்
ஸோ அந்த இடத்துல சர்விங் பண்ணுவாங்க. இந்த இடம் வந்துட்டு டோட்டலாக வெள்ளைக்காராக்கள் வந்துட்டு ஃபுல்லாக வந்துட்டு அவங்க எல்லாரும் இருப்பாங்க, நிறைய பேர் இருப்பாங்க.
ம் ம்
கிட்டத்தட்ட இங்கேருந்து நம்ம பார்த்தோம்னு சொன்னால் ஒரு 500 400 300 பேராக்கள் வந்துட்டு இருக்கக்கூடிய மாதிரி இருக்கும் ஈவினிங் டைமில்.
ம்
இதெல்லாம் ஹோட்டல்.
ம்
இந்த ஹோட்டல் எல்லாம் வந்துட்டு கிட்டத்தட்ட உண்மையாக சொல்ல போனால் வெள்ளைக்காராக்கள்லையும் பணக்கார வெள்ளைக்காராக்கள் தான் எங்கே இருக்கலாம், இங்கே தங்கலாம்.
இஞ்சால தாங்களா?
மிச்சம் எல்லாரும் அங்கே உள்ளுக்கு தானே என்ன செய்யணும் தங்கணும்.
ம்
அப்படி ப்ரைஸஸ் இருக்குது இந்த இடம். இப்படி நிறைய மக்கள் இருப்பாங்க, ஃபுட்பால் விளையாடிட்டு வெளிபால் விளையாடிட்டு இருப்பாங்க.
ம்
ஆனால் இப்போ யாரையுமே காணல.
ம்
இப்போ பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. நம்மட பாதுகாப்பு படையினர் தான் கொஞ்சம் முலாச்சிட்டு இருக்கிறாங்க. அந்த வார ஆட்டம் வந்துட்டு போலீஸோட ஆட்டம் வந்துட்டு இருக்குது.
அதான் அதான் அதான்.
ஸோ ஃபுல்லாக வந்து ரவுண்ட் அடிச்சு ரவுண்ட் அடிச்சு ரவுண்ட் அடிச்சு பாதுகாப்பு செஞ்சுட்டு இருக்கிறாங்க.
ம்
ஆனால் ஒரு நல்ல விஷயம் தானே அது. ஏன்னாடா கட்டாயம் இப்படியான பிளேஸுக்கு வந்துட்டு பாதுகாப்பு கொடுக்கத்தானே வேணும்.
ம் ம்
ஸோ அதனால வந்துட்டு பாதுகாத்துட்டு இருக்கிறாங்க.
ம்
அங்கேயும் வந்துட்டு நம்மட ஒன்று ரெண்டு ஃபாரினர்ஸ் நிற்கிறாங்க, ஆனால் போயிட்டு இருக்கிறாங்க.
ம்
மக்களும் குளிச்சுட்டு இருக்கிறாங்க. ஆனால் மோத்துவாரம் திறந்து விட்டதால கடலை கலர் மாறி இருக்கு.
ரைட். இதில் வேறுங்க எப்படி இருக்குண்டு. போன முறையெல்லாம் வரைக்கும் இந்த இடமெல்லாம் அவ்வளவு க்ரௌட், அவ்வளவு பரபரப்பாக நல்ல ஒரு டூரிஸ்ட் பிளேஸாக இருந்தது. இப்போவும் டூரிஸ்ட் பிளேஸ் தான், நான் டூரிஸ்ட்டை தான் காணையில். அருகம்பை கடற்கரை வெறிச்சோடி போய் காணப்பட்டிருக்கு. மற்றது அதில் பார்த்தீங்கன்னா அதில் வந்து பாதுகாப்பு படையினர் வந்து செக் பண்ணி கொண்டிருக்கணும். இன்னுமே அந்த டூரிஸ்ட் வரும் மட்டும் அந்த ஒரு
நான் நினைக்கிறேன் கொஞ்சம் கூடிய சீக்கிரத்தில் நம்மளையும் செக் பண்ணுவேன்னு நினைக்கிறேன். நான் கூடிய சீக்கிரத்தில் நீங்கள் எந்த இடத்துல நிற்கிறேன்னு சொல்லி நம்மளையும் வந்து செக் பண்ண முடியாது நினைக்கிறேன். நான் இடத்துல நின்று ரெண்டு பேரும் நின்று என்ன வீடியோ எடுத்துட்டு இருக்கிறீர் என்னன்னு சொல்லி செக் பண்ணாலும் செக் பண்ணும்.
அது சரி செக் பண்ண. ரைட். இப்போ அருகம்பையில் இங்கால போய் கொண்டிருக்கிறோம். இதில் வந்து ஒரு மலை ஒன்று இருக்கு. என்னது வாங்க,
குரொக்கடைல் ராக் குடாக்கல்லி மலை அண்ணா அந்த மலை தான் அண்ணா இருக்கிற மலை.
கையை காட்டுங்க இருக்கா? போறங்க வாங்க, இதில் காட்டுங்க.
அண்ணா அண்ணா இருக்குது அந்த மலை.
ரைட்.
Right right.
அந்த மலை வந்து அதுல என்ன விசேஷம்?
விசேஷம் என்னன்னு சொன்னால் அந்த மலைக்கு வந்துட்டு பேரை வச்சிருக்கிறாங்க. அந்த குடாக்கல்லி மலை எங்களோட சைட்டில் சொல்கிறது.
ஆ ஆ
அதோட அப்படியே தொடர்ச்சியான மலைகளுக்கு வந்துட்டு மொத்தமாக ஒரு பேர் வச்சிருக்கிறாங்க, குரோக்கடைல் ரோக் அப்படின்னு சொல்லி. நீங்கள் கூகுள் மேப்பில் போய் பார்த்தாலும் விளங்கும்.
ஆ
பொத்துவில் அருகம்பைக்கு அங்கல பக்கம் இருக்கும் குரோக்கடைல் ரோக்குன்னு சொல்லி. ஸ்ரீலங்காவில் வந்து அதிகளவான முதலைகள் வந்துட்டு வாழக்கூடிய ஒரு பிரதேசமாக அதை சொல்கிறாங்க. ஸோ அதனால தான் அந்த மெப்லையும் வந்துட்டு குரோக்கடைல் ரோக் அப்படின்னு
ஆ
அடுத்தது வந்துட்டு அதை ஆராய்ச்சி செய்ய வந்த ஒரு ஜேர்னலிஸ்ட்னு
சொல்லியிருக்காங்க. ஜேர்னலிஸ்டையும் வந்துட்டு அதை ஆராய்ச்சி செய்ய வந்தோன்னா சும்மா உள்ளுக்கு இறங்கி இருக்கிறார், அவரையும் சாப்பிட்டுச்சு.
முதல்ல அவரையும் சாப்பிட்டு
முதல்ல சாப்பிடுது.
ஓ முதல்ல ஏன்னா அது ஃபுல்லாக முதல்ல ஃபுல்லாக முதல்ல அன்னைக்கு நம்ம சும்மா தண்ணி மாதிரி இருக்கும், இறங்கிறவே கூடாது, அந்த அளவுக்கு
ஆ ஆ
கூகுள் மேப்பில் போய் குரக்கட்டாயில் ரோக்குன்னு சொல்லி அடிச்சு மேப்பில் அதுலேயும் ஃபுல்லாக முதல்ல இருக்கு அந்த மேப்பில்.
முதல்ல அடிச்சா வரும். அதில் அந்த ஸ்ட்ரீட் வியூ இருக்குது தானே, அது அந்த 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 ரொக்கை வந்துட்டு ஜூம் பண்ணி பாருங்க.
ஆ
ஜூம் பண்ணி பார்த்தா அந்த ஸ்ட்ரீட் வியூவிலேயே கிட்டத்தட்ட 300-400 அந்த முதலைகள் அந்த இடத்துல படுக்கிறாப்புல இருக்கும்.
ஆ
அந்த கூகுள் மேப்ல இருக்குது.
ரைட்
அந்த அளவுக்கு முதலைகள் வாழக்கூடிய ஒரு பிரதேசம் தான் என்ன இருக்கிறது. என்ன உங்களுக்கு தான் ஒன்றையும் காட்டிக்கொள்ள இல்லாமல் போயிட்டு மழை பெஞ்சு எல்லா பக்கமும் வெள்ளம் தான் போகுது. இப்போ கடைசியாக நாவலாறுன்ற இடத்துக்கு பானம ரோட்டில் போயிட்டு இருக்கிறோம்.
ரைட். ஆ
அந்த அந்த அங்கேயும் நிறைய முதல்ல இருக்கும்.
ஆ
அங்கேயும் வெள்ளம் போனால் நாங்கள் பொறுப்பு இல்லை மக்களே, நாங்கள் பொறுப்பு இல்லை, மழை தான் பொறுப்பு.
எங்களுக்கு அதிர்ஷ்டம் இல்லைன்னு சொல்லிவிடும்.
உங்களுக்கு அதிர்ஷ்டம் இல்லை, அவ்வளோதான்.
ஏன்னா அருகமையில வந்து இந்த யானைகள் முதலைகள் பார்க்கலாம்னா தொடக்கத்திலேயே போட்டிருக்கு.
ஓ
அந்த இந்த சீசனுக்கு இல்லை. அதுதான் அந்த
மழை வீழ்ச்சி கூடிச்சு, நிறைய மழை பெஞ்சிச்சு. இப்போ கடைசி டார்கெட் என்ன இருக்குது? இதை நாங்கள் சொல்லுவோம் என்ன நாவலாறு அப்படின்னு சொல்லுவோம்.
நாவலா
சமைக்கிறதுக்கு சாப்பிட்றதுக்கு வர பிரதேசம்.
ஆ
இந்த இடத்துலையும் வந்துட்டு முதலைகள் இருக்குது, பார்ப்போம். அப்படியும் கடைசியா நீங்கள் ஊருக்கு போகிறதுக்குள்ள உங்களுக்கு 50-60 இருக்கிற முதலை நாங்கள் காட்டுவோம்.
காட்டியே இருக்கு.
இன்னொரு இடம் இருக்குது, அங்கே போய் பார்ப்போம்.
இந்த இடத்துல வந்து முதலைகள் இருக்குமா?
முன்னுக்கு வரதுல வலது கை
வேல் முதலை பார்க்க கூட்டி அந்த இடத்த பாருங்க, இங்க பாருங்க. இதுக்குள்ள முதல்ல நிற்குமென கூட்டி அந்த மிஸ் ஆயிட்டு.
எப்படி தண்ணி போகுது?
எங்க வா முதல?
என்னன்னு சொன்னா முதல்ல வந்து தண்ணியெல்லாம் வத்தினதுக்கு அப்புறம் தண்ணியில எல்லாம் வத்தினதுக்கு அப்புறம் அப்படி நிறைய நிற்குமப்பா.
இனி நாங்க சூல தான் போய் பார்க்கணும்.
ம்
அதுலேயும் வந்துட்டு நாங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வந்து நாங்கள் சொன்னோமே அந்த குஞ்சான் ஓடை அப்படின்னு சொல்லி, அந்த ஓடையில மட்டுமே 50-60 முதல்ல
என்ன ஒரு தண்ணிக்கு எங்க நிக்கிற முதல்ல?
ம்
நிற்குமப்பா. இன்றைக்கு உங்களுக்கு அங்கே வெள்ளம் போனதானே, அதே வெள்ளம் தான் நீங்களே போதும். ஆனால் ஊருக்குள்ள அவ்வளோ பெருசாக மழை பெய்யல, காட்டுக்குள்ள மழை
இது காட்டு வெள்ளம்.
ம்
பெஞ்சிருக்கிறதாக்கும். ஸோ இது நாவலாறு எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு, இந்த
அடுத்தது இந்த காடு வந்து
ம்
பொத்தியில் இருக்கிற அவ்வளோ பேருக்கும் தெரியும். இது ஒரு டூரிஸ்ட்ன்னு சொன்னால் உள்ளூர் டூரிஸ்ட், ஊருக்குள்ள இருக்கிறார்கள் அவ்வளோ பேரும் இந்த இடத்துல வந்து இருந்து சமைச்சு இந்த இடத்துல குளிப்பாங்க.
ஆ ம்
இப்போ முதல்ல வந்து வந்ததுக்கு அப்புறம் குளிக்கிறது என்ன செஞ்சுட்டாங்க, விட்டுட்டாங்க.
ம் பாரு.
ஏண்டா எங்கேயாலும் இருந்து வந்தது தான் முதலே நிறைய கிடக்கும்.
ம்
நான் போகிற தண்ணிக்குள்ள கிடக்கிறது பாஞ்சு பார்ப்போமா?
ஆனா இது அடுத்தது என்னன்னு விளைண்டா. அடுத்தது என்னன்னு சொன்னா இந்த காடு என்ன காடு இது? என்ன சரணாலயம் இது?
இதை சொல்லுவோம் நாங்க யாழ சரணாலயம்.
யாழை.
இது குமண ரத்தல்
யாழ சரணாலயம், குமனு ரத்தல்
ம்
ரத்தல் குமண காடு யாழ சரணாலயம்.
அப்படின்னு கிட்டத்தட்ட பெரிய சரணாலயம் தானே இது. இலங்கையில வந்துட்டு பெரிய ஒரு சரணாலயம்.
யாழை யாழை
நாவலாருக்கு வந்திருக்கிறோம். நல்ல ஒரு குளிர்மையாக அழகாக இருக்கு பாருங்க. கூடுதலாக இங்கே இருக்கிற ஆட்கள் வந்து இந்த இடத்துக்கு வருவினம், வந்து சமைச்சு நேரத்தை பொழுதாக்கினோம் என்று சொல்லியிருக்கிறோம். என்ன நல்ல ஒரு காத்தோட்டமான ஒரு இடம் உண்டு.
நல்லா இருக்குதுன்னு கொஞ்சம் ஒரு 10-15 நிமிஷம் சும்மா ரிலாக்ஸ் ஆகிட்டு போகலாம்.
ம் நல்லா இருக்கு.
வேண்டாம் எது நேரம் ஓடி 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 வெறுத்து போகுது.
ஆத்தல் எடுக்கலாம் வாடா.
இப்போ டைமும் வந்துட்டு சாப்பிட்ற டைம் ஆகிட்டு இப்போயும் பசிக்கலையே அவங்களுக்கும் பசிக்கலை பாருங்களேன்.
பசிக்கல
டயட் கண்ட்ரோல்னு சொன்னால் ஹை லெவல்.
பசிக்கல.
எனக்கு அந்த பசிக்கிற சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுக்கிறேன், எனக்கு கொஞ்சம் போட்டுருங்களேன்.
நீங்கள் வந்த டைமில் உண்மையாலுமே உங்களுக்கு அருகம்பே வந்து வெறிச்சோடி போய் கிடக்குது நீங்கள் வந்த டைமில்.
ம் ம்
அது மட்டும் இல்லாமல் இன்றைய நாள் வந்து நமக்கு ஒரு நல்ல ஒரு விஷயம் நடந்திருக்கு. என்னென்னா இன்றைக்கு மழை பெய்யல.
ம்
மழை பெய்யாதால நம்ம இவ்வளோ தியாச்சிலும் சுற்றி பார்க்கக்கூடிய மாதிரி.
ம் சரி முதல்ல ஆளை பார்த்ததும் எப்படி எழுப்பி ஓடிட்டீரு.
உனக்கு நம்பிக்கை இல்லை, நான் பயப்பட்டா உன்னை அந்த அளவுக்கு நம்புறேன்.
அந்த அளவுக்கு நம்ம விலங்கு அதெல்லாம் பயப்பட்டவன்.
நம்மளுக்கு பயம் இல்லை.
நமக்கு
சரி, இப்படிதான் போயிட்டு இருக்குது.
ஆனா ஒரு நல்ல ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, மழை டைம்ல வந்துக்கிட்டு டூரிஸ்ட் எல்லாம் ஆஃப் ஆகிற டைம், அந்த டைம்ல தான் இந்த பிரச்சனை வந்துச்சு.
ம் ம் ஆ
அப்ப கொஞ்சம் அந்த அளவு ஆட்களுக்கு பெருசா ஒரு பாதிப்பு இல்லை.
மீண்டும் திருப்ப வளமை மாதிரி வரணும் முதல்ல.
வளமை மாதிரி வரணும் வருவாங்க.
வருவாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னு சொன்னால் இப்போ இந்த நான் நேற்று வந்து ஒரு நியூஸ் ஒன்று பார்த்தேன்.
ம்
நியூஸ் தான். அதில் வந்து அமெரிக்கா அறிவிச்சிருக்கிறாங்களாம் டொனால்ட் ட்ரம்புக்கான உயிர் ஆபத்து எச்சரிக்கையும் நரகம்பைக்கான எச்சரிக்கையும் வந்துட்டு தனி நபரால் உருவாக்கப்பட்டதோ என்ன செய்யப்பட்டது அப்படின்னு சொல்லி நேற்று ஒரு அறிக்கையை வந்துட்டு தெரிவிச்சிருக்கிறது.
ம் ஆ ஆ ம் ம்
நான் ஒரு நியூஸில் பார்த்தேன், நானும் ஒரு போஸ்ட்டில் தான் பார்த்தேன். உண்மையாக பொய்யான்னு சொல்லி தெரியாது. பட் எங்களுக்கு என்ன தோணுதுன்னு சொன்னால் அவ்வளோ பிரச்சனை அமைப்பு மாதிரி விலங்குகள் இது வேணுமென்று ஒரு கட்டவிழ்க்கல் பட்ட
ம்
ஏன்னா இந்த முறை இங்கெல்லாம் கூடுதலாக டூரிஸ்ட் வந்து
விஷயமாக இருக்கணும்.
ம்
வரக்குள்ள ஏதாவது இஷ்யூ இருக்கும்.
ஏதாவது நடந்திருக்கு.
ஆனால் சரி, அந்த சீசன் ஓஃப் ஆகிற டைம் அந்த பிரச்சனை வந்து
ம்
நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னு சொன்னால் அடுத்த வருஷம் ஒரு 6ஆம் மாதம் 7ஆம் மாதம் வாங்க.
4ஆம் மாசம் எல்லாம் சட்டப்படும்
ம் அடுத்த முறை நாங்கள் வரைக்கும் கட்டாயம் டூரிஸ்ட் வந்து நிரம்பி வழியணுமென்று நாங்களும் வேண்டிக் கொள்கிறோம்.
நாளிலிருந்து
நிரம்பி வழியை வந்து கோல் எடுக்கும் சென்று வாங்க.
வேண்டிக் கொள்வோம். வந்து சரி, அதோட வீடியோ மாதிரி வந்து
இதில் நான் சொன்ன மாதிரி பாருங்க, எல்லாருமே வந்து கணக்கு பேர் இந்த கரையில் வந்து வாகனங்களை விட்டுட்டு உணவை அருந்தி கொண்டிருக்கிறோம். அருகம்பையில் வந்து எல்லா டூரிஸ்ட் ஸ்பாட்டும் வந்து என்னென்ன மௌனித்து போயிட்டு சைலண்ட் ஆகிட்டுன்னு தான் சொல்லலாம். அவ்வளோ அதுக்கு வெறிச்சோடி போயிருக்கு. இப்போ அருகம்பைக்கு வந்தால் எங்கே சாப்பிடலாம் நல்ல சாப்பாடுன்னு கேட்க நண்பர்கள் வந்து இந்த கடையை சொன்னவ. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் ஒரு 99 ஃபேமிலி பிரியாணி ரெஸ்டாரண்ட் கடையில் நிற்கிறோம். இதில் இன்றைக்கு இவ்வளோ ஸ்பெஷல். இன்றைக்கு இங்கே தான் சாப்பிட போகிறோம். ஏண்டா விடியல இருந்து சாப்பிடல, அதனால் இங்கே சாப்பிடுவோம்.
இன்னொன்று பாருங்க அப்படி இருக்காண்டு.
நம்மளோட நண்பருடைய சகோதரர்
நண்பருடைய சகோதரர்.
நான் தொடர்ந்து ஒரு 3-4 மாதம் நான் இருக்கேன்.
Okay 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 fine. நாங்கள் அருகம்பையில் வந்து எல்லா இடமும் சுற்றி பார்த்தாங்க, எல்லாம் வெறிச்சோடி போயிருக்கு. ஆனால் இந்த ரெஸ்டாரண்ட்டுகள் எல்லாம் திறந்துருக்கு. அதுவும் நல்ல பிரியாணி ஒன்று சாப்பிடுவோம்னு கேட்ட பட்சத்தில் இங்கே வந்திருக்கிறோம். எந்த கடை இது?
99 ஃபேமிலி பிரியாணி.
ஃபேமிலி பிரியாணி.
ஃபேமிலி பிரியாணி. வெளியில் நாங்கள் போட்டை காட்டியிருப்போம், அந்த கடைக்கு தான் வந்திருக்கிறோம். இங்கே பாருங்க, சஹானில் வந்து பிரியாணி போட்டு தந்திருக்கிறோம். உப்புடியண்டு 4 பேர் சாப்பிடக்கூடிய சஹான். இங்கே உள்ள முட்டை ஆம்லேட் எல்லாமே வச்சுக்கிறோம். இன்றைக்கு போட்டிக்கு சாப்பிட போகிறோம் நானும் வரும்.
நானும்
வேற அவரும் போட்டிக்கு சாப்பிட போகிறாரு. நாங்கள் ரெண்டு பேரும் என்ன செய்ய போகிறோம்?
நீங்கள் அதை பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
பார்த்துக்கிறீங்க பார்த்துக்கிறீங்க போகிறோம்.
பார்த்துக்கிறீங்க.
சாப்பிடுப்பாமா?
சாப்பிட்டு பா படு.
நல்ல வாசமாக இருக்கா? இதில் பார்த்தீங்கன்னா இந்த பச்சை கடலையெல்லாம் பொரிச்சு போடுறீங்க.
ம்
சாப்பாடு போட்டிக்கு சாப்பிட போகிறோம்னு சொல்லி முடிவு எடுத்திருக்கிறாங்க. ஆனால் கிள்ளி கிள்ளி தானே என்ன செய்கிறாங்க, சாப்பிட்றாங்க.
அது எப்படி நான் ஓட கொள்ள சிலவு தானே ஓடுறேனே, கடைசி கட்டத்தை தான் வந்துட்டு ஃபாஸ்ட்டாக ஓடுறேன்.
ஆ ஆ ஆ அலட்சனுக்கு ஒரு பெத்த பீஸு.
நான் சும்மா சொன்னேன், போட்டி சாப்பிட மாட்டேன். வெத்த பீஸ் லெக் பீஸ் வந்து பொரிச்சு வச்சுங்க.
ஆ ஆ
என்ன சொல்லுது
வேறு லெவலாக.
கோழி வந்து எடுக்கலாம்.
அந்த சகானில் எப்படி 4 பேர் இருந்து சாப்பிட்றது வந்து ஒரு தனி தனி இதாக.
ஒரு இன்ட்ரெஸ்ட். ஆ அதாவது எவ்வளோ சாப்பிட்றோம் அப்படி அந்த கணக்கெல்லாம் என்ன செய்யாது, விளங்காது.
விளங்காது.
சாப்பிட்டு சாப்பிட்டு சாப்பிட்டுக்கிட்டே இருக்க வேண்டியதுதான்.
இதில் அன்னாசி வெங்காயம் சோஸ் எல்லாம் போட்டு ஒரு சம்பளம் ஒன்று தந்திக்கணும்.
ம்
அது நல்ல காரசாரமாக இருக்கு.
அச்சாறு என்ன நம்மளோட சந்தர்ப்பத்துக்கு கொஞ்சம் நாங்கள் லேட் ஆகிட்டோம்.
ம்
அருகாம்பை போய் ரவுண்ட் அடிச்சுட்டு வர்றதுக்கு பீஃப் பிரியாணி முடிஞ்சு.
ம்
இப்போ பீஃப் பிரியாணி இருந்திருந்தால் இன்னும் மஜாவாக இருந்திருக்கும்.
இன்னும் கொஞ்சம் சட்டப்படி இருந்திருக்கும்.
என்ன பீஃப் பிரியாணி அடிப்போம். கொஞ்சம் லேட்டானால் மறுபடியும் பிரியாணி ரெடி ஆகும்.
ம் ஆ
இங்கே நைட்லேயும் வந்துட்டு நிறைய சாப்பாடு இல்லை, நீங்கள்
அடுத்த பிரியாணி ரெடி ஆகிட்டு இருக்குது. ஸ்பெஷலாக கொத்து, fried rice, barbecue, burger, naan roti, garlic naan, biryani, noodles, இடியாப்ப கொத்து அப்படின்னு கிட்டத்தட்ட நிறைய டிஷ் வச்சுருக்கு.
ம் ம்
நிறைய
வெளியில் பார்க்க தான் ஒரு சின்ன கடை மாதிரி, ஆனால் எல்லா டிஷ்ஷும் இருக்குண்ணா.
எல்லா டிஷ்ஷும் இருக்குது. மெயினாக வந்துட்டு இவங்களோட டார்கெட் வந்துட்டு இது பிரியாணிக்கு கடன் ஃபேமஸான ஒரு செட்டப்.
ம் ம்
பிரியாணி வந்துட்டு இப்போ அதுக்கு தான் அவங்க பேரே வச்சிருக்காங்க 99 ஃபேமிலி பிரியாணி அப்படின்னு சொல்லி. பிரியாணி வந்துட்டு மெயினாக டார்கெட் பண்ணுவாங்க பகல் டைமில்.
ம்
இது நைட்டில் வந்துட்டு நாங்கள் என்ன சொன்ன டிஷ் எல்லாம் வந்துட்டு பகலையில் வந்துட்டு மெயின் டார்கெட் பிரியாணி தான்.
ம்
பீஃப் பிரியாணி, சிக்கன் பிரியாணி வந்துட்டு இருக்கும். எனி டைம் வந்துட்டு இருக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இன்றைக்கி நம்மளோட காலம் பீஃப் பிரியாணி மட்டுமே என்ன முடிஞ்சது.
ம்
லேட் ஆகிடும்.
லேட் ஆகிட்டோம்னு சொன்னால் ஒரு பஸ் ஒன்று வந்துருக்கு. ரெண்டு பஸ் வந்து நம்ம வாரத்துக்கு கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி ரெண்டு பஸ்ஸில் வந்து அகல அப்படி இருக்கிற பீஃப் பிரியாணி எல்லாம் கெச் பண்ணி போயிட்டாங்க.
ம்
அதான் நடந்த கேஸ்.
நான் மிஸ் பண்ணிட்டேன்.
மிஸ் பண்ணிட்டோம். நான் கால் பண்ணி சொன்னேன். இனி அவர் வந்துட்டு அங்கே இருந்திருக்க, கிச்சனுக்குள்ளே இருந்திருக்கிறார்.
ம்
இங்கே மற்றவர் இருந்தவர் என்ன செஞ்சுட்டார், இவர் அவருக்கு இன்ஃபர்மேஷன் கொடுக்குறதுக்குள்ளே இவர் சாமான் என்ன செஞ்சுட்டார், தூக்கி அங்கே கொடுத்துட்டாரோ.
ம் ம் கொடுத்துட்டேன். இப்படி நாங்கள் மிஸ் பண்ண மாதிரி நீங்கள் மிஸ் பண்ணாங்க. வர்ற நேரம் வந்து இங்கே கட்டாயம் சாப்பிடணும்.
ம்
அட்டகாசமாக இருக்கா?
நாங்கள் சாப்பிட்டு முடிச்சுட்டு வலிக்கிறோம். இப்போ நாங்கள் போகத்தான் பின்னால் க்ரௌடை பாருங்க, அடிக்கடி ஆக்கள் வந்தோண்டே இருக்கேன்.
இது வந்துட்டு இந்த அருகம்பைக்கு வராங்க. அங்கே அருகம்பையில் வந்துட்டு ஃபாரினர்ஸுக்குரிய சாப்பாடு ப்ரைஸ் கூட. லோக்கல் வந்து சாப்பிடணும் நல்ல சாப்பாடு. எனக்கு தெரிஞ்சு இங்கே இதுக்கு செல்லல நான் கிட்டத்தட்ட ஒரே காலம் இந்த வார டைமில் இந்த ஹோட்டல் இருக்கிற மெயின் ஐடியா வந்து இங்கே ஒழுங்கான சாப்பாடு இல்லைன்றதுக்காக தான் கிட்டத்தட்ட 19 வருஷம் நிகம்பு ஹோட்டலில் வேலை செஞ்ச வர பிரதரை தான் இங்கே வாங்குவோம்.
ம் ம்
இல்லை பூர்வீகம் இதான்
இங்கே அவர் 19 வருஷம் நிகாம்பில் ஒர்க் பண்ணுவார்.
ஆ
அவர் இந்த இடத்துல சரியான ஒரு சாப்பாடு அமைப்பு இல்லை.
ஆ
இந்த இடத்துல நம்ம சாப்பாடு காட்டுறோம், சாப்பாடு செய்கிறோம். ரெண்டு வந்து ஆரம்பித்த கடை
ம்
ஆரம்பிச்சார்.
இது 3 மாதம் தான் ஆரம்பித்து நல்லா வந்து நல்லா
ஒரு 3 மாதம் இருக்கு
நல்ல சாப்பாடும் நல்ல டேஸ்ட்டாக இருக்குது.
போயிட்டு இருக்குது.
வயிறார சாப்பிட்டு நாங்கள் இது இந்த கடை என்ன நம்பர் பார்த்தீங்கன்னா இதில் நான் காட்டுறேன், நீங்கள் வர்ற நேரம் வந்து பெற்றுக்கொள்ளலாம். இதில் பார்த்தீங்கன்னா இந்த போர்ட்லேயே நம்பர் போட்டிருக்கு. இதில் பாருங்கள், இதான் இந்த தொடர்பிலக்கம், இதான் இந்த தொடர்பிலக்கம். நீங்கள் வர்ற நேரம் வந்து அழைப்படுத்து உங்களோட ஓடசையம் வந்து செய்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். என்ன
இது நைட் ஆனால் பாபிக்யூ எல்லாம் செட் ஆகும்.
ஓகே, நாங்கள் இதுக்கு பிறகு என்ன செய்ய போகிறோம்?
ஊருக்கு தான்
இதுக்கு பிறகு ரூமுக்கு போய் படுக்க போகிறோம். இவ்வளோ நேரம் வந்து சரியான ஒரு ஓட்டம். சாப்பிட்டு முடிச்சுட்டு வயிறு ஃபுல்லாகி கொண்டு இங்கே ஃபர்மான் வீட்டை வந்துருக்கிறோம்.
எங்களோட பூர்வீக வீடு வந்துட்டு இதுதான்.
பிறந்த வீடு, ஆள் பிறந்த வீட்டை இருந்துட்டு தான் வருவார். வைஃபோட வீடு அங்கே, அம்மாட வீட்டை இருந்துட்டு தான் வருவார்.
அம்மா இருக்கிறா. இப்போ இங்கே வந்துட்டு பார்க்காம போனோம்ல, அதான் அது பிரச்சனை.
ம் சரி.
நீ அதில் பார்க்குறேன்
ம்
உனக்கு பொண்டாட்டியாவும் முக்கியம், உம்மா முக்கியம் இல்லை.
பார்த்து
பொண்டாட்டியோட இருக்கிறாரு.
பொண்டாட்டியா முக்கியம், உம்மா முக்கியம் இல்லைன்னு சொல்லி போந்துருவாரா?
என்று சொல்லி அதில் 1000 பிரச்சனை இதெல்லாம் ஒன்று தேவையில்ல.
ம்
வந்தாச்சு, வந்திருக்கிறோம். வந்து அம்மா எங்கே இருக்கிறா பார்த்துட்டு அவளோட கையாலையும் ஒரு டீ பிளேண்டி என்னத்தையாலும் குடிச்சிக்கிட்டு போவோம், பயணத்தை தொடருவோம்.
ம் அடிச்சுட்டு போவோம் போவோம். மற்றது இங்கே பார்த்தீங்கன்னா இந்த வீடுகள் எல்லாத்துலேயும் வந்து நல்ல பூக்கண்டுகள் வச்சுக்கிறாங்க. சைப்பின வீட்டையும் வந்து சரியான கணக்க பூக்கண்டு, அது
எங்களோட இங்கே இதெல்லாம் எங்களோட அம்மாவோட வேலை இதெல்லாம்.
பூக்கண்டுகள் வச்சு நல்லா
நாங்கள் வந்துட்டு உம்மான்னு சொல்லி சொல்லுவோம். எங்களோட உம்மாவோட வேலை இதெல்லாம்.
ரைட். அது வந்து நாங்கள் ஒருக்கா கயக்கணும். வந்து வந்து முஸ்லீம்கள் வந்து சில சில வார்த்தைகள் வந்து காக்கா, நானா, உம்மா அப்படி கணக்கு விஷயம்.
ம் ம்
அதை பற்றி ஒரு ஒரு தனி வீடியோ ஒன்று நாங்கள் எடுக்கோங்க கட்டாயம்.
அதை பற்றி தனியாக எடுக்கணும். என்ன ஏண்டா நிறைய அந்த பிரச்சனை இருக்குது.
ஓ தனி எடுக்கணும். ம்
இப்போ நாங்கள் வந்து நாங்கள் முஸ்லீம் மக்கள் Tamil மக்கள் என்று சொன்னால் Tamil பேசுகிற எல்லாரும் Tamil மக்கள் தானே அப்படி என்று சொல்ற ஒரு பிரச்சனை ஒரு பக்கத்தில் இருந்து வருது.
ம் ம்
இப்போ எங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் வந்து இப்போ மதங்கள் அடிப்படையில் பார்க்கக்குள்ள முஸ்லீம் மதம், இந்து மதம், கிறிஸ்டியன் மதம்.
ம்
இப்போ இந்து மக்கள் என்று சொன்னால் அதுக்கு கொஞ்சம் பேர் வந்துட்டு சொல்கிறாங்க, நாங்கள் இந்து மக்கள் இல்லை, நாங்கள் சைவ மக்கள் அப்படின்னு.
ம்
எங்களுக்கு ஒன்றுமே எங்களுக்கு என்ன செய்யுது இல்லை, விளங்குது இல்லை, என்னடா என்ன பிரச்சனைடா சொல்லி.
<laughs> விளங்குது இல்லை. சரி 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 சரி, ஓகே ஓகே.
ம் ம்
இந்த கதை தொடங்கிட்டு இப்போவே அந்த வீடியோ வந்து எடுக்க போகிறோம் கொஞ்ச நேரத்தில்.
ஆ ஆ நாங்கள் கட்டஞ்சாய் நல்லா சாயம் போட்டு தான் குடிக்கிறோம், இஞ்செல்லாம் குடிக்கிறது.
ரைட், நன்றி நன்றி.